கொங்கு நாட்டின் முதல் சிவஸ்தலம், காசிக்கு இணையான புண்ணிய பூமி அவிநாசி திருப்புக்கொளியூர். இங்கு சுந்தரர் நாயன்மார் பாடிய அதிசயத்தில் முதலை விழுங்கிய சிறுவன் உயிருடன் திரும்பினார். அந்த அதிசயம் நடந்த அவிநாசி அவிநாசியப்பர் பற்றி இன்றைய பயணத்தில் பார்க்கலாம். தமிழ்நாட்டின் திருப்பூர் மாவட்டத்திலுள்ள காசிக்கு இணையான ஒரு சிவன் கோயில் அவிநாசி அவிநாசியப்பர் கோயில். இந்த கோவில் 2000 வருடங்கள் பழமை வாய்ந்தது. இத்தலத்தின் மூலவர் அவிநாசியப்பர். இவர் சுயம்பு லிங்கமாவார். இந்த கோவிலின் வரலாறு என்னவென்றால், அவிநாசியப்பர் திருக்கோவில் குளத்தங்கரையில் சில அந்தண சிறுவர்கள் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு சிறுவன் அந்த குளத்தில் நீந்தி விளையாடிக் கொண்டிருக்கும்போது அந்தச் சிறுவனின் தாய், தந்தை, நண்பர்களின் கண் முன்னே ஒரு முதலை அந்த சிறுவனை விழுங்கிவிட்டது. இந்த சம்பவம் நடந்து 3 ஆண்டுகள் கழிந்தது. அந்த சமயத்தில் நாயன்மாரான சுந்தரர் அந்த ஊருக்கு வருகை தந்தார். அந்த சிறுவனின் நண்பன் வீட்டில் வேத மந்திரங்கள் முழங்க பூணூல் சடங்கு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதற்கு எதிர் வீட்டில் 3 வருடங்களுக்கு முன்பு இறந்த மகனை எண்ணி பெற்றோர்கள் அழுது கொண்டிருந்தனர். தன் மகன் உயிரோடு இருந்திருந்தால் தங்கள் வீட்டிலும் பூணூல் சடங்கு நடந்திருக்கும் என்று எண்ணி அழுது கொண்டிருந்தனர். இவர்களின் வேதனையை அறிந்த சுந்தரர் அங்கிருந்து நேராக அவிநாசியப்பர் கோவிலுக்கு சென்று பதிகம் பாடி அந்த குழந்தையை உயிரோடு மீட்டு தர வேண்டுமென்று அந்த சிவனிடம் வேண்டிக் கேட்டுக்கொண்டார். சுந்தரரின் வேண்டுதலுக்கு செவி கொடுத்த இறைவன் அந்த முதலைக்கு 5 வயதுடைய சிறுவன் 3 ஆண்டுகள் கழித்து 8 வயதில் எப்படி இருப்பானோ அந்த தோற்றத்திலேயே அந்த பாலகன் முதலை வாயிலிருந்து வெளியில் வரவேண்டும் என்று கட்டளையிட்டார். அவிநாசியப்பரின் கட்டளைப்படி அந்த முதலையும் அந்த பாலகனை வெளியே விட்டுவிட்டது. அந்த பாலகனை முதலை வாயிலிருந்து மீட்டுத் தந்தது இந்த அவிநாசி கோவில்தான். இந்த நிகழ்வினை முதலை வாய்ப்பிள்ளை உற்சவம் என்ற பெயரில் இக்கோவிலில் கொண்டாடுகின்றனர். இவ்விழா பங்குனி உத்தரத்தின் 3வது நாளன்று இக்கோயிலில் நடைபெறுகிறது.